உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும் சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும் கவலை மறையும் நாள் அதிர்ஷ்டி உற்சாகம் பிறக்கும் பரணி விருத்தி உண்டாகும் கிருத்திகை மதிப்புகள் உயரும் ரிஷபம் ராசி அன்பர்களே வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை குறையும் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் கனிவான பேச்சுக்கள் ஆதரவை மேம்படுத்தும் நெருக்கடியான சில பிரச்சனைகள் காட்டுப்பாட்டுக்குள் வரும் சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும் தன்னம்பிக்கை வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் கிருத்திகை நம்பிக்கை அதிகரிக்கும் ரோகிணி ஆதரவுகள் மேம்படும் மிருக சிரிஷம் புதுமையான நாள் மிதுனம் ராசி அன்பர்களே தம்பதிகளுக்குள் இருந்த வேறுபாடுகள் விலகும் இழுபறியான பணிகளை முடிப்பீர்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் மகான்களின் சந்திப்புகள் சிலருக்கு ஏற்படும் உயர் அதிகாரிகள் இடத்தில் பொறுமை வேண்டும் ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும் கவனம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட ஒன்று அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மிருக சிரிஷம் வேறுபாடுகள் விலகும் திருவாதிரை சந்திப்புகள் பிறக்கும் புனர்பூசம் ஆர்வம் உண்டாகும் கடக ராசி அன்பர்களே நிறை குறைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும் வியாபார பணிகள் மந்தமாக நடைபெறும் மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி வரையும் எதிலும் விவேகத்தோடு செயல்படவும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும் வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும் பணி சார்ந்த அவசர முடிவுகளை தவிர்க்கவும் நிதானம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் புனர் பூசம் வாய்ப்புகள் அமையும் பூசம் விவேகத்தோடு செயல்படவும் ஆயுள்யம் முடிவுகளில் கவனம் சிம்மம் ராசி அன்பர்களே திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும் மனதளவில் இருந்து தடுமாற்றங்கள் விளக்கும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும் பலம் மற்றும் பலகுணங்களை உணவீர்கள் சுப காரியங்கள் கைகூடும் உயர்வு நிறைந்த நாள் ஆதிஷ்ட திசத்தின் மீது அதிர்ஷ்ட எண் ஏழு ஆதிஷ்ட நிறம் வெளி மஞ்சள் நிறம் மகம் வாய்ப்புகள் கிடைக்கும் ஊரம் மாற்றங்கள் விலகும் புத்திரம் சுப காரியங்கள் கைகூடும் கன்னராசி அன்பர்களின் எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும் மனதுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் வலதுகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும் ஒப்பந்த பணிகளில் லாபம் மேம்படும் முயற்சிக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் அச்சம் மறையும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் அட சிகசும் நிறம் உத்திரம் வரவுகள் உண்டாகும் தீர்ப்புகள் கிடைக்கும் சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும் துலாம் ராசி முயற்சிகளில் விலகும் குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் இடமாற்ற முயற்சிகள் அக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் அதிகரிக்கும் அலுவலக பணிகளில் சில சுற்றுமங்களை அறிவிக்கல் புதுவிதமான கனவுகள் உருவாகும் போட்டி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு நான்கு ஆதிஷ்ட நிறம் சாம்பல் நிறம் சித்திரை தாமதங்கள் விலகும் சுவாதி முயற்சிகள் கைகூடும் விசாகம் கனவுகள் பிறக்கும் விருச்சிகம் ராசி அன்பர்களை நினைத்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும் உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும் புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும் வாகன வசதிகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் முதலீடுகள் உயரும் உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அனுகூலம் இருந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் மேற்கு அதிர்ஷ்ட நிறம் ஆட நீல நிறம் விசாகும் தடைகள் நீங்கும் அனுபவம் ஏற்படும் கேட்டில் ஆரோக்கியம் மேம்படும் தனுசு ராசி அன்பர்களே உடன் பிறந்தவர்கள் ஒன்றுமாக இருப்பார்கள் அரசு விஷயங்களில் கவனம் வேண்டும் வேலைவட்டத்தில் செல்வாக்கு உயரும் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும் உயர் அதிகாரிகளிடத்தில் பொருள் வேண்டும் மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும் பழைய பிரச்சனைகள் குறையும் நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் மூலம் கவர்மெண்ட் மனதளவில் இருந்த காவல்கள் உரியும் குடும்பத்தில் கலவிறப்பான சூழல் உருவாகும் நெய்விலான பொருட்களை வாங்கி மக்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும் வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உருவாகும் அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும் குழப்பம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்டயின் ஒற்பது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்

விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் எதிர்பாராத சில பயணங்கள் சிலருக்கு ஏற்படும் உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல்கள் அமையும் பாராட்டு கிடைக்கும் நாள் அதிர்ஷ்ட திசைத்திற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம் ஊரட்டாதி அனுசரித்து செல்லவும் உத்திரட்டாதி பொருட்களில் கவனம் ரேவதி மாற்றமான நாள்